நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் நாம் வசிக்கின்ற இடத்தில் கோவில்கள் அல்லது வேற மதத்தின் பூஜை செய்கிற இடம், பிரார்த்தனை சடைகிற இடம் இருந்தால் நாம் அங்கு வீடை வாங்கலாமா? நேர்களே பாருங்க, ரொம்ப கான்ட்ரவர்ஷியான கேள்வியப்பா. நான் புக்கில் எழுதியிருக்கேன், ஆனால் ஹிந்தி சேனல்லாம் சொல்லியிருக்கேன், உங்களுக்கும் சொல்கிறேன். பாருங்கள், நீங்கள் என்ன தர்மத்தை கடைப்பிடிக்கிறீங்க அது வேற விஷயம், அதை வேற விஷயம். இப்போ நான் சனாதன ஹிந்து, நான் முஸ்லீம், நான் கிறிஸ்டின், நான் போதர் அப்படின்னு கிடையாது. இது ஒரு பெரிய சயின்ஸு. இதை சயின்ஸாக எடுத்துக்கொண்டு நான் சொல்கிறது பல ஏரியாவில் நீங்கள் போய் இதை ரிசர்ச் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறத ஏற்றுக்கொள்ளுங்கள். பாருங்க, கோவில் என்று சொல்லும் பொழுது பல நூறு பல ஆயிரம் பேர் வந்து அங்கு தன்னுடைய கஷ்டத்தை விட்டு போறார்கள். They leave all their negativity there. ஒரு கோயிலுக்கு போனால் எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, இப்போ இருக்கிற மனிதன் பகவானை நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு போய் கேட்குறது கிடையாது. உங்களுக்கு பூஜை நடக்குதா, பகவான் நான் உன்னை சரணம் அடைகிறதுக்கு வந்தேன் அப்படின்னு கேட்குறதுக்கு வர்றவனே கிடையாது. போகிறவன் என்ன செய்கிறான், ஃபஸ்ட்டு எனக்கு கார் வேணும், பங்களா வேணும், என் பொண்ணு கல்யாணம் நடக்கணும், பக்கத்து வீட்டுக்காரன் 2 வீடு வாங்கிட்டான், நான் 4 வீடு வாங்கணும், இவன் எப்போ ஏமாற்றுவான், ஏமாறுறான், நான் இவனை ஏமாற்றணும் அப்படின்னு இவன் 100 கோடி ஏமாத்துறான், நான் 500 கோடி, இந்த பாவத்தோடைய தான் ஏன் பிரார்த்தனைக்கு போகிறாங்க தவிர பகவானுக்கு பிரார்த்தனை, பகவான் நல்லா இருக்காரா, பகவானுடைய சரணம் கிடைக்குமா என்று போகிறவர்களில் ரொம்ப கம்மி என்று சொல்லுவேன். கோவில் என்று சொல்லும் பொழுது அங்கு தினமும் பூஜை நடக்கும். இப்பொழுது நான் இதுக்கும் ஒரு உதாரணத்தை கொடுக்குறேன். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னே என்கிட்ட ஒருத்தர் ஜாதகம் காட்டுறதுக்கு வர்றார். வரும் பொழுது அவருக்கு கூன் உழிஞ்சிரு, இப்படியே வர்றார். அவருக்கு ஒருத்தர் அசிஸ்டண்ட், ஒரு இன்ட்ரடக்ஷன் பண்ணுறவர் வர்றார். என்னடா இந்த பையனுக்கு இப்படி கூன் உழிஞ்சியே வர்றானே அப்படின்னு பார்த்தேன். ஜாதகத்தை கொடுத்தாங்க. ஜாதகத்தை காம்பினேஷன் நான் இப்பொழுது சொல்ல விரும்பவில்லை என்றால் வாஸ்து ப்ரோக்ராம். அப்பொழுது நான் ஒரே வார்த்தை கேட்டேன், அப்போ அவங்க ஜாதகத்தில் இருக்கிற 6ஆம் பாவமும் லக்னா பாவமும் இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வாழ்கிற வீடு கோயில் வாழ செவுரை ஒட்டி இருக்காப்பா அப்படின்னு கேட்டேன். என்ன கேட்டேன்? கோயில் செவுரை ஒட்டி இருக்கா, அதுவும் சிவசேத்திரமாக இருக்கா அப்படின்னு கேட்டேன். அப்பொழுது அவர் சொன்னார், ஆமாம் சார், எங்கள் வீடு சென்னைக்கு அந்த பக்கம் இருக்கின்றது. அதுவும் ஏரியாவும் சொல்ல மாட்டேன், ஏன்னா அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க என் ப்ரோக்ராம் பார்த்தாங்கன்னா டக்குன்னு பிடிச்சிடுவாங்க, அது வேண்டாம். சென்னையிலேருந்து ஒரு 20-30 கிலோமீட்டர்ஸ் தொலைவில் ஒரு பெரிய மிலிட்ரியுடைய கண்டோன்மெண்ட் ஏரியா இருக்குது. அந்த இடத்துல ஒரு சிவன் கோயில் இருக்குது, அதை ஒட்டி தான் எங்களுடைய வீடு இருக்குது என்று சொல்கிறார்கள். ஆஹா, அப்படியா, சதாம்பா வீடை மாறுங்கன்னு சொன்னேன். பாருங்கள் என்ன நடக்குதுன்னா, ஒரு மனிதனுக்கு சிவன் கோயிலோ விஷ்ணு கோயிலோ துர்கை கோயிலோ அங்கே இருக்கிற எனர்ஜி லெவல் அதிகமாக இருக்கும். நம்ம என்ன செய்வோம், அவங்க காலைல 4 மணிக்கு பூஜை செய்வாங்க, மணி ஆட்டுவாங்க. நமக்கு வந்து காம வெறி இருக்கும், நாம் நம்முடைய சம்சாரம் கூட படுப்போம். அப்பொழுது அந்த கோயிலேருந்து வருகின்ற நல்ல வைப்ரேஷன் நமக்கு தாக்கும், நமக்கு பிரச்சனை கொடுக்கும். கோயிலுக்கு வரவர்கள் விட்டு போகிற நல்லதும் கெட்டதும் நம்மளை தாக்கும். நீங்கள் இது வரைக்கும், நான் இந்தியா வரைக்கும் பேசுகிறேன், எந்த கோயில் பக்கத்துலேயும் போய் பாருங்கள். சில பேர் சொல்லலாம் மயிலாப்பூர் கோயில் பக்கத்தில், மயிலாப்பூர் கோயில் பக்கத்துலேயே போய் பாருங்கள், எவ்வளோ பேர் வாழ்கிறாங்களோ. அது ட்ரிப்ளிகேனும் போய் பாருங்கள், திருவத்தூர் போய் பாருங்கள், ஒவ்வொரு வீட்டிலேயும் ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். யார் யார் கோயில் எதிர்க்க இருக்காங்களோ முடிஞ்ச அளவுக்கு கோயிலேருந்து அட்லீஸ்ட் 50 to 60 metre, பெரிய கோயில் இருந்தால் 50 to 60 metre, தெருவுக்கு ஒரு ஏதாவது ஒரு சின்ன கோயில் இருந்ததுன்னா அட்லீஸ்ட் ஒரு 10 மீட்டராவது தள்ளி தான் ஏன் வாழணும். யாருமே எந்த கோயில் எதிர்க்கையும் எந்த பூஜை செய்கின்ற இடத்துக்கு எதிர்க்க வாழவே கூடாது. அதுக்கு அதனால்தான் முன்னெல்லாம் என்ன செஞ்சாங்க, கோயில் எதிர்க்க துவஜஸ்தம்பம் வச்சாங்க. ஏனென்றால் அங்கேருந்து வருகின்ற அந்த வேவ் லென்த்து அதை கண்ட்ரோல் பண்ணும். இல்லைன்னா டைரெக்டாக சாமியை பார்த்தாங்கன்னா பாருங்கள், நீங்கள் பெருமாள் கோயில் போகிறீங்க, அப்போது வந்து கருடர் இருக்கார். சிவன் கோயில் போகிறீங்க, நந்தி பகவான் இருக்கிறார் இல்லையா, துவஜஸ்தம்பம் இருக்கும். தாய் கோயில் போனீங்கன்னா சிம்மம் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் அந்த சக்தியை தாங்கவே முடியாதப்பா, கோயிலே தாங்க முடியாது. அந்த சக்தியுடைய வைப்ரேஷனை தாங்கிறதுக்கு தான் இதெல்லாம் ஐதீகங்கள். இது வந்து பழைய வாஸ்துவெல்லாம் படிக்கணும். அதனால் ஒன்று சில பேர் நான் ரொம்ப மகான்னு நினச்சிட்டு வீட்டில் பெரிய பெரிய சிலைகளே வைத்து கோவில் மாதிரி வச்சே பூஜை பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வாரிசே இருக்காது. வாரிசு இருந்தாலும் அவருடைய சொத்தெல்லாமே தத்துக்கு போய்விடும். அடுத்தவருக்கு தானம் கொடுக்க வேண்டிய கட்டாயங்கள் எல்லாம் நடக்கும். கணவன் மனைவி உறவுகள் எல்லாம் கெட்டு போகும். வீடை கோவில் ஆக்காதீர்கள். சில பூஜை அறை வைங்க, கோயில் எதிர்க்க எந்த வீடும் வாங்காதீர்கள். எனக்கு தெரிஞ்சு இன்னொரு உதாரணம் கொடுக்குறேன். நான் சின்ன குழந்தையாக இருக்கும்போது சவுகார்பேட்டையில் முல்லா சாஹிப் தெருவில் பெருமாள் கோயில் இருக்கின்றது. அதாவது ரங்கநாதர் கோயில் என்று சொல்வோம். அந்த ரங்கநாதர் கோயிலுக்கு எதிர்க்க ஒரு வீடு இருந்தது. அதில் பல பேர் இருந்தாங்க. ஜென்ரல் முத்தியா முதலிக்கு எதிர்க்க ஒரு கோயில் இருந்தது, அதில் பல பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு யாரும் சுகமாக வாழவில்லை. திடீர்னு சாவு, மரணங்கள், அது இது விபத்து எல்லோருக்கும் நடந்தது. முல்லா சாஹிப் தெருவில் இன்னொரு கோயில் இருக்குது, சிவன் ஆலயம். அந்த சிவன் ஆலயத்துக்கு அக்கம் பக்கம் இருக்கவங்க எல்லாமே பிச்சை வாங்கியே செத்து போயிட்டாங்க, கோடீஸ்வரனாக இருந்தவங்க எல்லோரும். அதே போல் பல சர்ச் எதிர்க்கையும் மசூதிக்கு எதிர்க்கையும் யார் வாழ்ந்தாலும், ஏனென்றால் பல பேர் தன்னுடைய பிரார்த்தனை செய்கிற இடத்துக்கு ஃபஸ்ட்டு அந்த செவரை ஒட்டி இருக்கக்கூடாது. கோயிலுக்கு பிரார்த்தனை ஸ்தலத்துக்கு எதிர் வீட்டில் வாழவே கூடாது, எதிர் வீட்டில் வாழவே கூடாது. ஏனென்றால் அந்த வீட்டில் வாழ்கிற யாருக்காவது அல்பாயு யோகம் இருந்தால், அல்ப ஆயு யோகம் இருந்தால், அதுவும் கோயிலில் தாயுடைய கோயில் இருக்குது என்றால் அந்த தாய் கோயில் துர்கை இருக்கலாம், வாராகி இருக்கலாம், வேறு எந்த அம்மனும் இருக்கலாம். அதுக்கு எதிர்க்க யார் வாழ்ந்தாலும் அதுக்கு பகு என்று சொல்வார்கள், பலி என்று சொல்வார்கள். அது கண்டிப்பாக அதுக்கு பூசணிக்காய் பலி கொடுக்கணும். இல்லைன்னா அதுக்கு ஒவ்வொரு டைமுக்கும் ஆப்போசிட்டில் வாழ்கிற வீட்டுக்கு யங்கு மனிதர்களுக்கு பலி ஆக போய்விடுவார்கள். அல்லது கோயில் ஒட்டி வீட்டில் வாழ்கிற ஒரு வீட்டில் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம், பெரிய ப்ராப்ளம், ஹெல்த் ப்ராப்ளம், வாரிசு ப்ராப்ளம் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நேயர்களே, யாரும் எந்த சொத்து வாங்கினாலும் கோயிலுக்கு எதிர்க்க வாங்காதீர்கள், வாங்காதீர்கள், வாங்காதீர்கள். பூஜை செய்கிற ஸ்தானத்துக்கு எதிர் ப்ராப்பர்ட்டி வாங்காதீர்கள். அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா நீங்கள் பிரச்சனையே கொண்டுட்டு வரீங்க, விபத்தை அதாவது இன்விடேஷன் கொடுத்து கூப்பிடுறீங்க என்று அர்த்தம். அதனால் கோயில் எதற்கையும் கோயில் ஒட்டி ப்ராப்பர்ட்டி வாங்கி அதில் வாழவே கூடாது. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.